உருகி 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 தியானிப்பதற்குரிய அறிவு நீ தர வேண்டும் என்று கேட்கிறோம். எந்த அளவுக்கு பூஜை செய்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பறிவு வரும். ஆனால் அவர்களும் இது புலால் உண்ணுகின்ற மக்களை பார்த்தால் சற்று மூஞ்சி சுளிக்கிறார்கள். ஒரு மாதம் ஒருவருக்கு அண்ணா ஏன்னா எனக்கு பூஜை செய்கிறான், க ஒவ்வொரு கோயிலையும் லட்சக்கணக்கான ரூபாய் செய்து பூஜை செய்கிறாய், ஒருவனுக்கு மாதம் ஒரு ஒரு கன்னதானம் செய்ய உனக்கு உயர்மானம் வரவில்லைன்னா அதுதான் நான் அன்றே சொன்னேன் பாவம், அது பெரிய பாவம். அது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு அற ஆன்மீக தொண்டுக்கு லட்சக்கணக்கான லட்சக்கணக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்கிறாய் ஆன்மீகத்துக்கு தெய்வத்தின் பெயரால். பசித்த ஏழைகளுக்கு ஒரு ப பசித்த ஏழைகளுக்கு ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போட்டால் அது உன் நிலை உயரும் என்பது அவருக்கு தெரியவில்லை. அதுதான் பாவம் என்று. ஆகவே நான் யாரையும் சாடி சாடி பேச விரும்பவில்லை. ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவர்கள் எளிய முறையில் நான் உயிர் கொலை செய்ய மாட்டேன், புலால் உண்ண மாட்டேன், பசித்த ஏழைகளுக்கு மாதம் ஒரு கன்னதானம் செய்வேன், எந்த சூழ்நிலையிலும் பூஜை செய்ய நேரமில்லை என்றாலும் திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரியா, அகத்தீசா, திருமூல தேவா, காலாங்கிநாதா என்று நாமத்தை சொன்னால் போதும். அப்படி நடந்துக்கிட்டே சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். ஆகவே பக்தியும் தய சிந்தையும் உள்ள மக்கள் நிச்சயம் பல ஜென்மங்கள் செய்த பாவம் நீங்கி புண்ணியம் பெறுவார்கள். ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வார்கள். மரணமில்லா பெறுவாள் பெறுவார்கள்.